கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். அழகும் அறிவும் அன்பும் பண்பும் படிப்பும் பணிவும் துணிவும் தாய்மை குணத்தில் இருக்கக்கூடிய தன்மை உடைய ராசி இந்த கன்னிராசி. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 7வது வீட்டில் தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. ஆகாத நேரம் தான் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய தன்மை கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். ஏன்னா கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவானாக இருந்தாலும் சந்திரன், செவ்வாய், ராகுவுடைய சாரங்கள் உடையக்கூடிய ராசி இந்த ராசி. நிறைய படித்து பெரியாள வரும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் நிறையா இருக்கும். கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய தன்மை உடையக்கூடிய ஜாதகங்களாக இருக்கும். தாய்மை குணம் பாசத்துக்கு அதிபதியான கன்னிராசிக்கு அமைப்புடைய ஒரு ஜாதகம். ஆனால் ஒரு கட்ட கால வயசு ஒரு 25லேருந்து ஒரு 32 வயசுக்குள்ள உங்கள் ஜாதகத்துக்கு நாகதோஷங்கள் வந்துட்டு போகும். ஆனால் இருந்திருந்தாலும் இந்த 2025 கேது பகவான் உங்கள் ஜாதகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு பேச்சிக்கிறாரு. அதனால இப்போ நீங்கள் கல்யாண காட்சிகள் பண்ணீங்கன்னா யோகமாக இருப்பீங்க. ஆனால் அந்த கடந்த 2.5 வருஷத்துக்கு முன்னே கல்யாண காட்சிகள் பண்ணியிருந்தாலோ என்கேஜ்மெண்ட் பண்ணியிருந்தாலோ அது நிற்காது. காதலே பண்ணியிருந்தா கூட அந்த காதல் மோதலாகி கூட பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்களும் இந்த கன்னிராசிக்கு உண்டு. ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் எல்லாமே சித்தர் ஜாதகம், பெண்கள் எல்லாமே சிஸ்டர் ஜாதகம். சிஸ்டர்னா மதர் தெரேசா அம்மா மாதிரி வீட்டுக்கும் நாட்டுக்கும் தன்னை அர்ப்பணிச்சிருவீங்க. உழைச்சி உழைச்சி கொடுத்து தான் அக்கா தங்கச்சி தான் அம்மா அப்பாவுக்கு மட்டும் தான் நீங்கள் சம்பாரிச்சு கொடுப்பீங்க. போட்டிருக்கிற துணியும் உண்ண உணவும் தான் உங்களுக்கு சொந்தம். அந்த மாதிரியான ஒரு தன்மை உடையவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனால் ஒரு கட்ட காலத்தில் குரு பகவானுடைய தசம் வந்தாலும் ராமர் வனவாசம் போனது 16 வருஷத்துலனால அந்த நேரமும் கணவன் மனைவி பிரிஞ்சுத்தான் இருக்கணும். இது விதி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் விதியுடைய தன்மை ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்தில் சொந்தம் பந்தம் செய்யக்கூடிய சதி வேலையில் உங்கள் வாழ்க்கையை ஒரு டிப்ரெஷன் ஆயிட்டு பெண்கள் ஆணையே வெறுத்துறக்கூடிய ஒரு தன்மையில் ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு ஒரு கோயிலில் உட்காந்து வேலை பார்த்துட்டு போயிடலாமேன்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் உண்டு.